Tallakulam எலும்பு ரோஸ்ட், மார்க்கெட் மட்டன் நெஞ்சு சாப்ஸ், சிம்மக்கல் வெங்காய குடல், விளக்கு தூண் ஜிகிர்தண்டான்னு மதுரை உணவுகளை சாப்பிட பாண்டி பஜார் பசும்பொன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. நல்ல வெரைட்டியா ருசியா சாப்பிடலாம்.
Hola! Your dream vacation to Europe starts from rupees ninety-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Donald Trump இயற்கையில பிரபலமான தொழிலதிபர். ட்ரம்ப்னு ஒரு ஷர்ட் வந்தது, கெவின் can மாதிரி இது Trump collection shirt, real estate, hotel, சூதாட்ட வீடு, விடுதி. கிட்டத்தட்ட ஒரு டூ தௌசண்ட் பிப்டீன் வரைக்கும் ட்ரம்ப்பை வந்து தொழிலதிபராக தான் ஜனங்க பார்த்தாங்க. ட்ரம்ப் வந்து அரசியலில் குதிச்சு ரொம்ப நாளாக அவர் பிளான் பண்ணது. அவர் தேடின கட்சி கரெக்டாக ரிப்பப்ளிகன் கட்சியில் ஆள் இல்லாமல் இருந்தது. அந்த நேரத்தில் போய் ஜெயிச்சு வந்துட்டார். ட்ரம்ப்போட பீரியட் வந்து இருவாறாக கணிக்கப்படுகிறது. அந்த நான்கு ஆண்டு காலம் அமெரிக்க பொருளாதாரத்தை தூக்கி நிமித்தினார். இந்தியாவோட நெருக்கமான நண்பராக இருந்தவர் ட்ரம்ப். அவர் இருந்த நான்கு ஆண்டு காலம் இந்தியா ஒரு அரண் மாதிரி பாதுகாத்தார். மோடிட்ட சொன்னார், I am there, don't worry, I'll take care. See, America போன்ற ஒரு வல்லரசு இந்தியா கூட இருந்ததுன்னா மற்ற நாடுகளும் அச்சப்படும்.
ஓகே சார், இந்த துப்பாக்கி சூடு ட்ரம்ப்புக்கு ஒரு அனுதாபத்தை கொடுத்துருக்கா மக்கள் மத்தியில?
கண்டிப்பா. அப்ரஹாம் லிங்கன் முதல் ட்ரம்ப் வரை துப்பாக்கி சூடுல வந்து படாத ஜனாதிபதிகளே கிடையாது. அதுக்கு முதல் காரணம்,
யார் ஜெயிச்சா இந்தியாவுக்கு நன்மை பயக்கும்?
ட்ரம்ப் வந்தான்னா இந்தியாவுக்கு பல நன்மைகள் கிடைக்கும்.
என்ன சார் நன்மை?
முதல் நன்மை என்னன்னா,
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு PRAKASH M SWAMY இருந்துள்ளார். வணக்கம் சுவாமி சார்.
வணக்கம்,
குறிப்பாக நீங்க இந்திய அரசியல் மட்டும் இல்ல, அமெரிக்க அரசியலும் ரொம்ப தீவிரமாக பேசக்கூடிய நபர். அமெரிக்காவுடைய பிரபல பத்திரிகையில் நீங்க வேலை பார்த்துருக்கீங்க, யூஎன்ல நீங்க இருந்திருக்கீங்க. அதனால உங்களுக்கு அமெரிக்க அரசியலும் அத்துப்படி சார். இப்போதைக்கு உலகத்தினுடைய பேசுபொருள் அமெரிக்கா தான். அமெரிக்காவில் நவம்பர் மாதம் அதிபர் தேர்தல் நடக்க போகுது. பிரச்சாரம் எல்லாம் அமெரிக்காவில் களை கட்டி நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பிரச்சாரத்தின் போது அதிபர் வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப்பை நோக்கி ஒரு துப்பாக்கி சூடு, கிட்டத்தட்ட ஒரு மயிரிழையில உயிர் தப்பி இருக்காரு. ஒருத்தவர் பலியாயிருக்காரு, சுட்டவரையும் போலீஸ் வந்து பிடிச்சிட்டாங்க. அமெரிக்க அதிபர்களுக்கும் அதிபர் வேட்பாளர்களுக்கும் துப்பாக்கி சூடுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு போல இருக்கே சார், வரலாறு தொட்டு இப்போ வரைக்கும்.
அமெரிக்கால அரசியல்வாதிகள் மட்டும்தான் பதவிக்கு வரணும்னு அவசியம் கிடையாது.
ம்,
மைக் ப்ளூம்பர்க்னு ஒருத்தர் இருந்தார். ப்ளூம்பர்க் நியூஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா,
ப்ளூம்பர்க் நியூஸ், ராய்டர்ஸ், ஏபி மாதிரி. அந்த ப்ளூம்பர்க் நியூஸோட உரிமையாளர் கோடீஸ்வரர் மைக் ப்ளூம்பர்க். அவர் எந்த கட்சியிலும் சேராம நியூயார்க் நகர மேயராக வந்துட்டார்.
ஓகே,
எப்பவுமே ஜனநாயக கட்சி, குடியரசு கட்சி, அமெரிக்காவில் ரெண்டு கட்சி தான், டூ பார்ட்டி சிஸ்டம்.
ரெண்டே கட்சி தான்.
அது வந்து ஜனநாயக உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இருந்தால் கூட வேறு எந்த கட்சியும் இங்கே வளரல. ஜனநாயக ஜனநாயக நாட்டில் குடியரசு கட்சி இல்லை ஜனநாயக கட்சி ரெண்டு தான். அதை மீறி மைக் ப்ளூம்பர்க் வந்தார்.
எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. சிறப்பான முறையில் செயல்பட்டார். ஏன்னா எந்த கட்சிக்கும் அவர் வந்து அடிமை இல்லை. அவர் தொழிலதிபர். அவருடைய அவருடைய தேர்தல் நிதி அவர் சொந்த பணத்தை செலவு பண்ணார். இப்போ ஜனநாயக கட்சி குடியரசு கட்சின்னா கட்சி நிதி கொடுக்கும். மைக் ப்ளூம்பர்க் அந்த மாதிரி டொனால்ட் ட்ரம்ப்பு ரியல் எஸ்டேட் அதிபராக இருந்தார். டொனால்ட் ட்ரம்ப் இயற்கையில் ட்ரம்ப்னு ஒரு ஷர்ட்டு வந்தது. நான் கூட ரெண்டு ஷர்ட்டு வாங்கி வச்சுருக்கேன். நம்ம கெவின் can மாதிரி இந்த மாதிரி Trump collection shirt, real estate, hotel, சூதாட்ட வீடு விடுதி அட்லாண்டிக் சிட்டியில் ட்ரம்ப் பிளாசான்னு ஒன்று இருக்கும். அங்கே போனீங்கன்னா இந்தியன் ஃபுட்டு கிடைக்கும். அந்த ரோலட் மிஷின் அதிலெல்லாம் ரொம்ப லாஸ் வேகஸில் வச்சார், அப்புறம் அட்லாண்டிக் சிட்டியில் வச்சார். அவர் ஒரு பிரபலமான தொழிலதிபர். கிட்டத்தட்ட ஒரு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் வரைக்கும் ட்ரம்ப்பை வந்து தொழிலதிபராக தான் ஜனங்க பார்த்தாங்க. அவரை வந்து ஒரு அரசியல்வாதியாக பார்க்கல. திடீர்னு வந்து அவர் அரசியலில் குதிச்சார். மிஷல் ஒபாமா அண்ட் ஒபாமா புகழின் உச்சகட்டத்தில் இருந்த இடம் அந்த பீரியடு.
ஆமா,
அதற்கு பிறகு வந்து அமெரிக்காவில் ஒரே ஒரு எழுதப்படாத விதி என்னன்னா, அமெரிக்க ஜனாதிபதி நாலு நாலு எட்டு வருஷம் தான் பதவியில் நீடிக்க முடியும்.
ரெண்டு முறைக்கு மேல அதிபராக நீடிக்க முடியாது.
ரெண்டு முறைக்கு மேலே கிடையாது. அந்த ஊரில் ஒரு முறைக்கு நாலு வருஷம் தான் ஒரு டேர்ம். நாலு நாள் எட்டு வருஷம். அது ஒபாமாவாக இருந்தாலும் சரி, ஜான் கெனடியாக இருந்தாலும் சரி, பில் கிளின்டனாக இருந்தாலும் சரி.
ரூஸ்வெல்ட் பண்ணது
இப்போ கிளின்டனை வந்து கெஞ்சினாங்க திருப்பி போட்டி போடுங்கன்னு. அவர் சொன்னார், சட்டத்தில் இடம் இல்லை தம்பி, நான் என்ன பண்ண முடியும், போட்டி போட முடியாதுன்னு ஒதுங்கிட்டார். இது ட்ரம்ப் வந்து அரசியலில் குதிச்சு ரொம்ப நாளாக அவர் பிளான் பண்ணது. அவர் தேடின கட்சி கரெக்டாக ரிப்பப்ளிக்கன் கட்சியில் ஆள் இல்லாமல் இருந்தது. அந்த நேரத்தில் போய் ஜெயிச்சு வந்துட்டார். ட்ரம்ப்போட பீரியட் வந்து இருவாறாக கணிக்கப்படுகிறது. அந்த நான்கு ஆண்டு காலம் அமெரிக்க பொருளாதாரத்தை தூக்கி நிமித்தினார். ஏன்னா அவரு அவர் ஒரு வியாபாரி.
வியாபாரி.
பேசிக்காக ட்ரம்ப் வந்து பிஸ்னஸுக்கு தான் பண்ணுவார். அமெரிக்கா வந்து ஃபேர் மார்க்கெட் எக்கானமி. அங்கே வந்து அது ஒரு முதலாளி தத்துவ நாடு, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. எப்படி ரஷ்யா கம்யூனிச நாடோ முதலாளி தத்துவ நாடு. முதலாளிகளுக்கு தான் அங்கே நினச்சா யாருன்னா வீட்டுக்கு அனுப்பலாம், யூனியன் கிடையாது, வீட்டுக்கு எப்போ வேணால் வேலையை விட்டு அனுப்பலாம். பிங்க் ஸ்லிப்னு பேர். திங்கக்கிழமை காலையில் ஆஃபீஸ் வந்தீங்கன்னா கேட்டில் வெளியில் ஐடி கார்டு பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோம். ஸோ முதலாளிகளுக்கு நண்பராக இருக்கிற ஒரு நாடு. அந்த நாட்டில் வந்து ட்ரம்ப் வந்து பிரமாதமாக வளர்த்து விட்டார். அவருடைய சில சர்ச்சைகளை எழுந்தது அவர் பேசுகிற விதம். ஆனால் அவர் என்ன சொன்னார், உள்ளூர்காரங்களுக்கு வேலை கொடுக்கணும்னா இந்த மெக்சிகோலேருந்து அகதிகளாக வரவங்க, இல்லீகலாக கள்ளத்தனமாக வரவங்க. சரி, அமெரிக்கா பொருளாதாரம் கெட்டு போனதுக்கு காரணமே பிளாக் மார்க்கெட் நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அந்த ஊரில் பிளாக் எக்கானமின்னு ஒன்று இருக்குது.
ஆமா. என்ன சார் பிளாக் எக்கானமினா?
இப்போ நியூயார்க்கில் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் அமெரிக்காக்காரனை வேலைக்கு எடுத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு முப்பது டாலர் கொடுக்கணும்.
ம்.
சட்டம் மினிமம் வேஜஸ் நம்ம சொல்கிறோம்ல, இருபத்தஞ்சு டாலர் முப்பது டாலர் கொடுக்கணும் குறைந்தபட்ச ஊதியம் ஒரு மணி நேரத்துக்கு.
ஆமா. குறைந்தபட்ச ஊதியம் முப்பது டாலர் ஒரு மணி நேரத்துக்கு.
என்ன அக்கௌண்டன்ட் ஜாப்போ மேனேஜர் ஜாப்போ என்ன ஜாப்போ. இந்த மெக்சிகோலேருந்து கள்ளத்தனமாக வராங்க பாருங்க, அவங்கெல்லாம் விசா கிடையாது, எதுவும் கிடையாது, சௌரியரி கூச்சி ஓட வந்துடுவாங்க.
ம்.
க பூமி கடியில் பள்ளம் தோண்டி வந்துடுவாங்க, கப்பலில் வந்துடுவாங்க, ஏதோ விதவிதமாக வந்துடுவாங்க.
சுரங்கம் தோண்டி.
வந்துட்டு நியூயார்க்கில் அஞ்சு டாலருக்கு ஒரு மணி நேரம் வேலை கொடுத்தா கூட எடுத்துப்பாங்க. முதலாளி முப்பத்தஞ்சு டாலர் எடுப்பானா, அஞ்சு டாலர் எடுப்பானா? அவன் வந்து ஒரு உதாரணத்தை சொல்லணும்னா, நம்ம ஊருக்காரங்க எப்படி தமிழ்நாட்டில் வேலை செய்யாமல் பீகார், யூபி, நேபாளிலேருந்து வந்து வேலை செய்கிறாங்களோ, அதே மாதிரி மெக்சிகோலேருந்து, ஹாண்டராஸ்லேருந்து, அர்ஜென்டினாலேருந்து, பிரேசில்லேருந்துலாம் ஓடி வந்துடுவாங்க ஜனங்க. ஏன்னா அமெரிக்காவில் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை தரம் இருக்குன்னு. இதை தடுக்கணும்னு பார்த்தார்.
குறிப்பா ஹெச் ஒன் பி ஒன் விசா இந்தியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அடியா விழுந்துச்சு. அந்த தப்பையும் ட்ரம்ப் பண்ணாரே.
இல்லை, அவர் என்ன சொன்னார், ஹெச் ஒன் பியை ரெகுலரைஸ் பண்ணுறேன். ஹெச் ஒன் பி தவறாக பயன்படுத்தப்பட்டது. ஒரு காலத்தில் ஹெச் ஒன் பி லாட்ரியில் ஒரு கம்பெனி என்ன பண்ணும், நூறு அப்ளிகேஷன் லாட்ரியில் போடும்.
ஓகே
இருக்கிறதே பத்து பேர் தான் வேலைக்கு இருப்பான். அதில் ஐம்பது வந்தால் மீதி நாற்பது வித்துரும். ட்ரேடிங் பண்ணுவாங்க, மாற்றுறது, ஹெச் ஒன் பி மாற்றுறது, நேம் மாற்றுறது, அதெல்லாம் இதெல்லாம் கூடாதுன்னு ட்ரம்ப். இந்தியர்களுக்கு கொஞ்சம் பாதிக்கப்பட்டது உண்மைதான். ஆனால் அதை விட ட்ரம்ப்பும் மோடியும் சேர்ந்து நம்ம பாகிஸ்தானை கண்ணில் விரல விட்டு ஆட்டினாங்க ஜியோ பாலிட்டிக்ஸில். இந்தியாவோட நெருக்கமான நண்பராக இருந்தவர் ட்ரம்ப். அவர் இருந்த நான்கு ஆண்டு காலம் இந்தியா ஒரு அரண் மாதிரி பாதுகாத்தார். மோடிட்ட சொன்னார், I am there, don't worry, I'll take care. See, America போன்ற ஒரு வல்லரசு இந்தியா கூட இருந்ததுன்னா மற்ற நாடுகளும் அச்சப்படும். அதே நேரத்தில் இந்தியா வந்து அமெரிக்காவோட நேட்டோவில் சேரல, அடிமை நாடா இல்லை. ஈரானோட உறவு இருந்தது, ரஷ்யாவோட உறவு இருந்தது, ஆப்கானிஸ்தானோட இருந்தது, சவுதி அரேபியாவோட இருந்தது, எல்லா நாடும் நமக்கு உறவு இருந்தது. உன் எதிரி என் எதிரி இந்தியா சொல்லலை. அந்த தனித்தன்மை தனித்தன்மையை விட்டு கொடுத்துட்டார் ட்ரம்ப். நீ யாரோட ஃப்ரெண்டாக இருந்துக்கப்பா, சைனாக்காரோட ஃப்ரெண்டாக, ரஷ்யா எங்கூட இருந்துக்கோ அப்படிங்கிறது. அந்த மாதிரியான ஒரு நிலைமையை ஜோ பைடன் கொடுக்கல.
ஓகே.
என் வழிக்கு வந்தா வா, இல்லை போ.
குறி குறிப்பா ரஷ்யா குறிப்பா உக்ரைன் ரஷ்யா வாரின் போது ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்கக்கூடாதுன்னு இந்தியாவை ப்ரெஷர் பண்ணாரு.
ஆமாம், நம்ம இந்தியாவிலேருந்து அமெரிக்காவில் போய் கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேர் இருக்காங்க. அதில் பதி முக்காவது பேர் வந்து குடியுரிமை வாங்கிட்டாங்க. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுல போனவங்க எல்லாருமே இந்தியர்கள் என்றால் ஜனநாயக கட்சி தான் ஓட்டு போடுவோம்.
ஓகே.
நம்ம காங்கிரஸ் மாதிரி இந்தியனா கண்ணை மூடிட்டு ஜனநாயக கட்சி, ஜான் கென்னடி அந்த மாதிரி வருது.
ம் ம்
அதை உடச்சி அடைஞ்சது அங்கே வேலை செய்யும் மருத்துவர்கள்.
ட்ரம்ப்
இப்போ சரிசமமாக ஜனநாயக கட்சிக்கும் குடியரசு கட்சிக்கும் உங்களுக்கு ஈக்குவலண்டா சப்போர்ட் இருக்கு.
இந்தியர்கள் மத்தியில.
ஆமா, இந்த வாட்டி மில்வாக்கியில் ட்ரம்ப்புக்கு நடந்த ரிப்பப்ளிகன் நேஷனல் கன்வென்ஷன்ல இந்தியர் தலைவர் தங்கின சம்பத் சிவாங்கி, கர்நாடகாக்காரர், அந்த ஊர் குடிமகன், அவரை கூப்பிட்டு உட்கார பேச வச்சாங்க. ஏன்னா இந்தியர்கள் குடியரசு கட்சியை ஆதரிக்க தொடங்கியதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த இந்தியர்களோட வெளியில வர ஆரம்பிச்சது அவங்களோட அவங்களோட உழைப்பு. இது என்னன்னா, இப்போ வந்து இந்த தேர்தல் வந்து ட்ரம்ப்புக்கு வெற்றியா? ஈஸி வெற்றி. ஆனால் நீங்கள் கேட்கலாம், எங்க இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எட்டு வருஷம் குடியரசு, எட்டு வருஷம் ஜனநாயகம், எட்டு வருஷம் குடியரசு, எட்டு வருஷம் ஜனநாயகம், அப்படிதான் இருந்தது. இந்த வாட்டி மட்டும் ஜோ பைடன் ஏன் நாலு வருஷத்துல புடுங்குறாங்கன்னு கேட்கலாம். ஜோ பைடன் நாலு வருஷத்தையே அதிகம், அவர் பொம்மை மாதிரி ஆயிட்டார். அல்சீமர் வந்து மோட்டார் மூவ்மெண்ட் இல்லை, திருப்பி நிற்க நிற்க வைக்கிறாங்க, கையை பிடிச்சி ஒரு இப்போ ரன் பண்ணுறதே செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டும் வைஸ் பிரசிடென்ட் தான்.
ஓகே.
அவர் ஒன்றும் பெருசாக பண்ணுறதில்ல. அது அமெரிக்க மக்களுக்கு தெரியும்.
குறிப்பா ரெண்டு பேர் பிரச்சாரம் பண்ணும்போது நிறைய இடங்கள்ல டங் ஸ்லிப் ஆனாரு.
தப்பு தப்பா பண்ணாரு.
மில்லியனை வந்து பில்லியன்கிறாரு. பல இடங்கள்ல கொஞ்சம் டங் ஸ்லிப் ஆச்சு ஜோ பைடன் அவர்களுக்கு.
இந்த அமெரிக்கா தேர்தலில் வந்து கடைசி கட்ட பிரச்சாரத்துக்கு முன்னாடி வந்து இந்த டிபேட், இந்த தேர்தலில் அந்த ரெண்டு பேரும் பேசிப்பாங்க, இன்டர்வியூ டிபேட், அதுதான் உலகத்தில் எல்லா நாடும் பார்க்கும்.
ரெண்டு ரெண்டு வேட்பாளர். எஸ். ம்
அமெரிக்கால அன்னைக்கு வந்து வெளியில் ஈ காக்கா இருக்காது. அந்த டிபேட் நடக்கும்போது டிவி கிட்ட போகாதவங்க ஃபோன்லையாவது ஐஃபோன்லையாவது அந்த டிபேட்டை பார்க்காம இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த டிபேட்டில் தான் யார் கை ஓங்கி இருக்கு, யார் பக்கம் உண்மை இருக்கு, யார் ஜனங்க நல்லது பண்ண போறாங்க. சி அமெரிக்காவில் நூற்றுக்கு நூறு ஓட்டு போடுறாங்களா? கிடையாது. ஐம்பது சதவீதம் கூட ஓட்டு போடுறது கிடையாது. நம்ம ஊர் மாதிரி தான் எல்லா ஜனநாயக நாடு மாதிரி. ஆனால் அவன் வந்தால் நமக்கு என்ன? ஆனால் ஓட்டு போடுகிறவர்கள் வெளிநாட்டிலிருந்து வந்து அமெரிக்க குடியுரிமையை வாங்கினவர்கள் அதிகமாக ஓட்டு போடுறாங்க. அமெரிக்காவில் பிறந்து வளர்ந்து வெள்ளைக்காரன் இருக்கான் பாருங்க, அவன் தேர்தலை பற்றி கேரே பண்ண மாட்டான்.
ஓகே.
அந்த ஊரில் வந்து ஓட்டரை ரீஜிஸ்டர் பண்ணும், கெஞ்சுவானுங்க வந்து ரீஜிஸ்டர் பண்ணுங்கன்னு. வீட்டில் வந்து கேட்பான், அதெல்லாம் பண்ண முடியாதுன்னுவான். அவங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை, அந்த ஒரு ஆட்டிடியூட். ஆனால் இந்த தடவை ட்ரம்ப் கண்டிப்பாக ஜெயிப்பார். ஜெயிச்சார்னா இந்தியா அமெரி இப்போ இந்த நாலு வருஷமா ஜோ பைடன் பீரியட்ல என்ன இருந்தது? சுமாராக போச்சு, ஒன்றும் பெருசாக ஒன்றும் டெவலப்மெண்ட் இல்லை. இப்போ ஒபாமா வந்து இது கொண்டு வந்தார், ஸ்ட்ராட்டஜிக் டிஃபென்ஸ் கொண்டு வந்தார், ஸ்ட்ராட்டஜிக் டீல் கொண்டு வந்தார், nuclear Indo nuclear civil deal கொண்டு வந்தார்.
காங்கிரஸ் கவர்மெண்டின் போது.
காங்கிரஸ் காங்கிரஸ் கவர்மெண்ட் போது மன்மோகன் சிங்கும் ஒபாமாவும் மன்மோகன் சிங்கும் ஜார்ஜ் புஷ் இருந்த போதெல்லாம் அந்த மாதிரி பெரிய டெவலப்மெண்ட் நாலு வருஷமா நடக்கலை. ஆனால் ட்ரம்ப் வந்தார்னா, மோடியும் ட்ரம்ப் சேர்ந்தாங்கன்னா ஒரு வழி பண்ணுவாங்க மற்ற நாடுகளை.
ஓகே சார், இந்த துப்பாக்கி சூடு ட்ரம்ப்புக்கு ஒரு அனுதாபத்தை கொடுத்துருக்கா மக்கள் மத்தியில?
கண்டிப்பா. சி அமெரிக்கால அப்ரஹாம் லிங்கன் முதல் ட்ரம்ப் வரை துப்பாக்கி சூடுல வந்து படாத ஜனாதிபதிகளே கிடையாது.
ம்
அதுக்கு முதல் காரணம், அந்த ஊர்ல துப்பாக்கி யார் வேணா கடையில போய் கத்திரியா வாங்குற மாதிரி வாங்குவோம்
எப்படி சார் ஸ்கூலுக்கெல்லாம் பசங்க துப்பாக்கிலாம் கூட்டு போறாங்களே சார்?
பசங்க. அது அப்பாவோட கன்று இருந்ததுன்னா அது குழந்தை எடுத்துட்டு போய் எங்க அப்பா என்ன கன்று வச்சிருக்காரு பாத்தியா அப்படின்னு காமும் சுடும், ரெண்டு பேர் சத்து போடுவாங்க. உடனே நாலு குரல் எழும்பும்.
இந்த மாதிரி செய்திகளை நம்ம அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அமெரிக்கால வந்து ஸ்கூல்ல வந்து பசங்க வந்து துப்பாக்கியெல்லாம் சுட்டுக்கிட்டாங்க அப்படின்னு.
நம்ம ஊர் கள்ளச்சாராயண மரணம் மாதிரி அப்பப்போ குரல் எழுமும், அரசாங்கமே ராஜினாமா பண்ணு, அதை பண்ணி இதை பண்ணு, ஒன்றும் நடக்காது. ஏன்னா
அங்க அங்க துப்பாக்கி கலாச்சாரத்தை ஒழிக்க முடியாதா?
முடியாது. பவர்ஃபுல் லாபி அங்கே அமெரிக்க அந்த ஊர்லேயும் லஞ்ச ஊழல்லாம் வெளியில தெரியாத அளவுக்கு லஞ்ச ஊழல் இருக்கு. அங்கே என்ன பண்ணுவாங்க, இந்த அமெரிக்கன் கன் லாபி என்ன பண்ணும், எல்லா தேர்தல் வேட்பாளரையும் கூப்பிடும். உனக்கு என்ன செலவாது, இந்தா நூறு ஹண்ட்ரட் மில்லியன், ஐம்பது மில்லியன், பத்து மில்லியன், இருபது மில்லியன் எடுத்துக்கோ. பார்லிமெண்ட்ல காங்கிரஸ் மகாசபையில் எவனாவது கன் லாபியை ஒழிக்கணும்னா ஏற்று ஓட்டி போடு, எல்லாரும் வேலைக்கும் ஆகிடும். அந்த ஊரில் மூணு lobby powerful, pharmaceutical lobby ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் தொட முடியாது.
okay,
ஃபார்மசூட்டிக்கல் லாபியை கோடிக்கணக்கில் செலவு பண்ணுவோம், millions of billions of dollar செலவு பண்ணுவோம். அடுத்தது கன் லாபி. கடையில் போய் கன்று வாங்க முடியும், பதினெட்டு வயசா இருக்கணும்.
என்ன சார் கத்திரிக்காய் மாதிரி வாங்க முடியுமா என்ன?
கத்திரிக்காய் வாங்க அவன் சொல்லுவான், இது ஏன் வாங்குற, ஏகே பாடுறது வாங்கிக்கோ, பெரிய கண்ணை வாங்கிக்கோ, ஆம்பளை வச்சு வாங்கி. நான் பார்த்துருக்கேன், ஃப்ளோரிடாவில் பார்த்துருக்கேன். கடையில் போய் கன்று கன்னுக்குன்னு கடை இருக்குது. அவன் சொல்லுவான், கன்று ஷூட் ஷூட் பண்ண தெரியலையா, பக்கத்தில் ஒன்று ட்ரைனிங் சென்டர், அங்கே போய் ஷூட்டிங் கற்றுக்கோ. அப்படி வன்முறை கலாச்சாரத்தில் வந்ததுனால தான் அப்ரஹாம் லிங்கன் முதல் ஜார்ஜ் புஷ் வரை, ராபர்ட் கெனடி முதல் ஜான் கெனடி வரை எல்லாருக்கும் துப்பாக்கி சுண்டு. ரொனால்ட் ரீகன் துப்பாக்கி குண்டில் மைனல்ல தப்பிச்சார். அதே மாதிரி ட்ரம்ப். ஸோ அங்கே வந்து அமெரிக்காவில் வந்து எல்லா ஜனநாயகம் இருக்குது, எல்லாம் இருக்குது. அந்த லாபின்னு ஒன்று இருக்குது பாருங்க, அதுதான் அரசாங்கத்தையும் ஆட்டி படைக்குது. அது குடியரசு ஆட்சி வந்தாலும் சரி. ஏங்க நான் ஒன்று கேட்குறேன், குடியரசு தலைவர் இந்த மாதிரி பண்ணுறாங்கல்ல, நாளைக்கு குடியரசு கட்சி வரும் போதில் கன் லாபியை ஒழிக்குமா?
ஒழிக்க மாட்டாங்களா?
ஒன்றும் பண்ண முடியாது. ஒழிக்கிறதுக்கு போராடின ஒரே தலைவர் மைக் ப்ளூம்பர்க்.
அவர் மட்டும்தான் எடுத்து குரல் கொடுத்தார். ஏன்னா அவர் எந்த கட்சியும் சேரலை. அவர் சொன்னார், நியூயார்க்கில் குழந்தைங்களாம் கெட்டு போகிறதுப்பா, அது இது புது புது கண்ணை தூக்கிட்டு வருது ஸ்கூலுக்கு, டீச்சரே பயப்படுறாங்க, கண்ணு புது கன்று லோடடு லோடட் கண்ணை வச்சு கையில் எங்கள் அப்பா வச்சிருக்காரு எங்கள் அப்பா வச்சிருக்காருன்னு காட்டும். என்ன விளையாடுறீங்க? இன்னொருத்தர் ரூடி ஜூலியானி, அவருக்கு முன்னாடி இருந்த மேயர், நியூயார்க் மேயர், அந்த வேர்ல்ட் ட்ரேட் சென்டர் விழுந்த போது அப்படி பணியாற்றினார். அந்த ரூடி ஜூலியானி சொன்னார், அப்பா குழந்தைங்களோட எதிர்காலம் கருதி உங்கள் வியாபாரத்தை மூட்டை கட்டி வைங்கப்பா. அவரை ஓரம் கட்டாங்க. ஸோ அமெரிக்காவில் கன் லாபி ஒன்றும், கன் லாபி இருக்கிற வரைக்கும் லட்சக்கணக்கான பேர் துப்பாக்கி உள்ள மன மணிந்து போவார்கள். போலீஸ் அதிகாரியை சுட்டு கொண்டிருக்கான். போலீஸ் அதிகாரியை கேப்டன் ரேங்க்ல இருந்தவர் shoot dub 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 shoot பண்ணிட்டான். நீங்க அப்புறம் ஜெயிலில் போடுங்க, தூக்கில் போடுங்க, என்ன பிரயோஜனம்? ஸோ வயலன்ஸுங்கிறது அமெரிக்காவோட கல்ச்சரில் part of culture.
Okay sir, Trump மேல கிட்டத்தட்ட ஒரு நாலு வழக்கு இருக்கு. எல்லாம் வந்து ட்ரையல் ஸ்டேஜ்ல இருக்கு. எப்போ வந்து தீர்ப்பு வரும்னு தெரியாது. பாலியல் தொடர்பான வழக்கு இருக்கு, நிதி மோசடி வழக்கு இருக்கு. ஒருவேளை ட்ரம்ப் அதிபர் ஆயிட்டாருன்னா அவருக்கு இம்யூனிட்டி வந்துருமே சார். எல்லா வழக்கும் ஒரு மேல எதுவுமே பாயாதே.
சி அமெரிக்காவில் இந்த கொலைகள், தற்கொலைகள், மர்ம சாவுகள் இதெல்லாம் நம்ம இந்தியாவோட அதிகமாக நடக்கும். அதனால் இந்த மாதிரி பாலியல்லாம் வருது. பில் கிளின்டனுக்கு வந்தது, ஜான் கெனடிக்கு வந்தது, எல்லாருக்கும் வந்தது. ஆனால் நீங்கள் கேட்குற கேள்வி பிரகாரம் நாளைக்கு ட்ரம்ப் தேர்வாகி அந்த ஊரில் ஒரே ஒரு ரூலுங்க, ஜனவரி இருபதாம் தேதி ஜனாதிபதி பதவி ஏற்கணும்.
ம்
அன்னைக்கு உலகமே அழிஞ்சாலும், மழை பெஞ்சாலும், வெயில் அடித்தாலும், புயல் வந்தாலும், சுனாமி வந்தாலும் ஜனவரி இருபது ஜனாதிபதி பதவி ஏற்பு.
பதவி ஏற்கணும்.
அது டே ஃபிக்ஸ்டு. அது இப்போ இல்லை, இருநூறு முந்நூறு வருடமாக அந்த டேட். அது அந்த ஜனவரி இருபது பதவி ஏற்றுட்டாருன்னா இருபத்தொன்னாம் தேதி எல்லா வழக்கும் காணாம போடும். ஏன்னா இம்யூனிட்டி, பிரசிடென்ட்டுக்கு இம்யூனிட்டி ஹையஸ்ட் பவர்ஃபுல் chief of
ஓகே, இம்யூனிட்டி இருக்கு. ஓ, ஜுடிஷியரி judiciary அங்க வந்து அவருக்கு பவர்ஃபுல்.
காணாம போயிடும்.
ஓகே
அது நம்ம ஊரில் அப்படியே தண்ணி தெளிஞ்ச மாதிரி காணாம போயிட்டு சொல்றாங்க பாருங்க, அதெல்லாம் போயிடும். ஏன்னா ஜனாதிபதி மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அமெரிக்காவில் யாருக்கும் பவர் கிடையாது.
okay okay
Chief justice of U S Supreme Court கூட பவர் கிடையாது. ஏன்னா அவங்க நியமிக்கிறது ஜனாதிபதி தான். இது வேடிக்கை என்னன்னா, என்ன அது அவர் ஆதரவாளர்கள் காங்கிரஸ் மகாசபையில் கலவரம் பண்ணாங்கிறது வாஸ்தவம், அது இல்லைங்கள.
okay.
அதுக்கு எப்படி டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பாக முடியும்? தூண்டி விட்டார்னு சொல்றாங்க, அது இருக்கலாம். ட்ரம்ப் வந்து உணர்ச்சி வசக்கூடப்படுவர்.
ம்
ட்ரம்ப்போட ஒரே டிராபேக் என்னன்னா ரொம்ப உணர்ச்சி வசப்படுவார். இப்போ ஒபாமாலாம் இருந்தாருன்னா அப்படியே அப்படியே ஸ்ட்ரைட் ஜாக்கெட் மேன், அவர் மூஞ்சில எந்த ரியாக்ஷனும் பார்க்க முடியாது, சலனமே இருக்காது.
சலனமே இருக்காது.
ஜார்ஜ் புஷ் அதை விட, ஏன்னா அவங்க அப்பா ஜார்ஜ் புஷ் அவரும் ஜனாதிபதியா இருந்தார். நம்ம ஊரில் தான் சொல்றோமே இங்க வாரிசு அரசியல்னு, அங்கே ஏகப்பட்ட அப்பா புள்ள ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அண்ணன் தம்பி எல்லாம் வந்தாச்சு.
வாரிசு அரசியல்.
இப்போ ஜார்ஜ் புஷ் குடும்பம் மூணு பேர், ஒருத்தர் ஃப்ளோரிடா கவர்னராக வந்துட்டார் ஜெப் புஷ். அந்த குடும்பமே கவர்னர், ஜனாதிபதி, அப்பா புள்ள ஜனாதிபதி, தம்பி கவர்னர், அப்படி வந்தாச்சு. ஸோ இங்கே என்னன்னா ஆனால் அமெரிக்காவில் என்னன்னா டெமோக்ராட்டிக் பார்ட்டி, ரிப்பப்ளிக் பார்ட்டி, நீ கேட்கலாம், எங்க ட்ரம்ப்பை விட்டு ஆள் இல்லையா? ஆள் இல்லை. அங்கே ஜோ பைடனை விட்டு ஆள் இல்லையா? ஆள் இல்லை.
ஓகே.
இதுதான் ப்ராப்ளம். வயசான, ரொம்ப வயசானவங்க.
ரெண்டு பேருக்குமே கிட்டத்தட்ட above seventy five plus.
Eighty, ஆமாம், Biden eighty one eighty one seventy six seventy six.
Eighty. பிடனுக்கு eighty, eighty one, அவருக்கு செவன்டி ஃபைவ் கிட்டத்தட்ட.
என்னன்னா இப்போ ஒபாமாலாம் பதவிக்கு வரும்போது யங்ஸ்டர், ஐம்பத்தஞ்சு வயசு ரிட்டையர் ஆகிட்டார் அவர். அவர் ரிட்டையர் ஆன அமெரிக்காவில் ஜனாதிபதி ரிட்டையர்னா வேறு வேலை செய்யக்கூடாது, எந்த வேலைக்கும் போகக்கூடாது.
ஓ
ஓய்வு பெற்ற ஜனாதிபதி புஸ்தகம் தான் எழுதலாம், காலேஜில் போய் லெக்சர் கொடுக்கலாம், அப்துல் கலாம் மாதிரி. வேற எந்த வேலையும் பண்ண முடியாது.
ஓகே.
ஏன்னா சீக்ரெட் சர்வீஸ். நீங்கள் அடுத்த கேள்வி கேட்கலாம், ஏங்க சீக்ரெட் சர்வீஸ் நம்ம எஸ்பிஜி மாதிரி அது இருந்தே எப்படி டொனால்ட் ட்ரம்ப்பை ஷூட் பண்ணாங்க?
ட்ரம்ப்புக்கு இப்படி நடந்திருக்கே.
நல்ல கேள்வி. எதிர் பில்டிங்ல அந்த அச்சான் பவர்ஃபுல் கன் அது. அதுதான் நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு பிஸ்டல் வாங்க போனீங்கன்னா அவன் இதெல்லாம் எதுக்கு வாங்கினீங்க, பவர்ஃபுல் ஏகே பாட்டிதான் வாங்கின்னு விற்கக்கூடிய நாடு அது. அந்த ஆள் செத்து போனானே, அவன் அவ்வளோ பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்டு. அவன் ஏன் ட்ரம்ப்பை சுட்டான்னு யாருக்கும் தெரியாது. மனநிலையை பாதிக்கப்பட்ட பாதி அந்த ஊரில் சைக்கியாட்ரி கேஸ் நிறைய உண்டு. மனநிலையை பாதிக்கப்பட்டவர்கள் கோடீஸ்வரனாக இருப்பான், சைக்கியாட்ரி கேஸாக இருப்பான். ஸோ இவன் ஏன் சுட்டான்னு தெரில. ஆனால் ட்ரம்ப்பை கண்டா பாதி பேருக்கு பிடிக்காது அந்த ஊரில். அது ஒன்று.
ஓகே சார். இந்தியாவுக்கு என்ன சார் நலன்? யார் ஜெயிச்சா இந்தியாவுக்கு நன்மை பயக்கும்?
நம்ம ஊரில் என்ன சொல்லுவோம், ஜனநாயக கட்சி வந்தால் தான் இந்தியாவுக்கு சேஃபு அப்படின்னு ஒரு தவறான ஒரு கண்ணோட்டம். அதை உடச்சி எறிஞ்சது ரொனால்ட் ரீகன், குடியரசு கட்சி. ராஜீவ்காந்தி வந்தார். I like this young man, நல்ல ஒரு இளைஞர் இந்தியாவுக்கு பிரதமராக வந்திருக்கார், சூப்பர் கம்ப்யூட்டர் கொடுனார். காங்கிரஸ் சொல்லி கொடுக்க முடியாதுனார், ஓவர் ரூல் பண்ணார். அதே இந்தியா மீது சாங்ஷன் போட்டது பில் கிளின்டன், அது எடுத்தது ஜார்ஜ் புஷ்.
ஓகே.
ஜனநாயக கட்சி போட்டான், குடியரசு கட்சி எடுத்தான். ஸோ ஜனநாயக கட்சி மட்டும்தான் இந்தியாவுக்கு ஆதரவு நான் ஒத்துக்க தயாரா இல்லை. குடியரசு கட்சி in fact more closer to India ஜனநாயக கட்சியோட. அப்படி பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்தான்னா இந்தியாவுக்கு பல நன்மைகள் கிடைக்கும்.
என்ன சார் நன்மை?
முதல் நன்மை என்னன்னா இந்தியாவுக்கு ஒரு அரண் மாதிரி இருக்கும். இப்போ ஆல்ரெடி நம்ம ரஷ்யாவோட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கோம். ட்ரம்ப் வந்தான்னா ட்ரம்ப்புக்கு மோடிக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அது ரெண்டு பேருக்கு என்ன பிடிச்சி போச்சு நல்லா. ஜோ பைடனும் மோடியும் ஒட்டலை, மீட்டிங்லாம் பாருங்க ஒட்டலை. அவர் கடந்து போனார், இவர் கடந்து போவார். கெமிஸ்ட்ரி ரெண்டு பேருக்கு ஒர்க் அவுட் ஆகுது. ஆனால் மோடி மரியாதை கொடுத்தாரு, அவரு மரியாதை கொடுத்தார், அதோட சரி. பெஞ்சமின் நெத்தன்யாகுட்ட இருந்த அன்பு மோடிட்ட ஜோ பைடன் கிடையாது, இல்லை.
இல்ல. ஆமா.
ஆனா ட்ரம்ப் வந்தார்னா மோடியை கட்டி பிடிச்சிப்பார்,
இல்ல சார், யார் அதிபரா வந்தாலும் இஸ்ரேல் கூட அவங்க அமெரிக்கா நெருக்கமா தானே போய் ஆகணும்.
நெருக்கமா போட்ட. இஸ்ரேலுக்கு என்ன மரியாதையோ அந்த மரியாதை இந்தியா கொடுப்பார் ட்ரம்ப்னு சொல்றேன்.
இஸ்ரேலுக்கு நிகராக இந்தியாவையும் ட்ரம்ப் மதிப்பார்னு சொல்றீங்க.
மதிக்கிறார். போன ஆட்சியில் என்ன சொன்னார் ட்ரம்ப், மோடி பாகிஸ்தானை நாளா உடைக்கட்டுமான்னு கேட்டான். ஏதோ ஒரு விளையாட்டு சீட்டு கட்ட கலைக்கிற மாதிரி. மோடி சொன்ன ஐயோ இப்போ பண்ணாதீங்க அப்புறம் பார்த்துக்கலான்னு. இப்போ ட்ரம்ப் வந்தார்னா என்ன நடக்கும்?
ம்.
பலூச்சிஸ்தான் வரும், பஞ்சாப் தனியாக போகும். இந்தியாவில் அமெரிக்கா வந்து ஐ மீன் அமெரிக்கா என்ன பண்ணும்? நம்மக்கிட்டேருந்து பிடுங்கின காஷ்மீரை பிடுங்கி நம்மக்கிட்ட வாங்கி கொடுக்கும், எல்லாம் பண்ணும். வேடிக்கை பாருங்க கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா டொனால்ட் ட்ரம்புக்கு பிடிக்காத ஒரு நாடு பாகிஸ்தான், ஜனநாயக கட்சிக்கு பிடிச்ச ஒரு நாடு பாகிஸ்தான். நீங்க அமெரிக்காவில் வாழ்ற எந்த வியூவர் வேணா கேளுங்க, அமெரிக்காவுக்கு புடி ஜனநாயக கட்சிக்கு பிடிச்ச நாடு பாகிஸ்தான், புடி குடியரசு கட்சிக்கு பிடிச்ச நாடு இந்தியா.
ஓகே.
அவங்களுக்கு பாகிஸ்தான் நாடு பிடிக்காது. ஜார்ஜ் புஷ் சொன்னானே, போட்டு அடி குண்டு போடு, ஆப்கானிஸ்தான் மேலே போடு, பாகிஸ்தான் மேலே போடுன்னா. ஆனால் அதே பாகிஸ்தானை ஆப்கானிஸ்தானில் ரஷ்யா ரூல் பண்ணும்போது மிலிட்டன்ட் ஏவி விட்டு பயன்பட்டாங்க, அது பயன்படுத்திப்பாங்க.
ஆமாம்.
ஆனால் அந்த நாடு மேலே ஒரு பெரிய மரியாதை கிடையாது. இப்போ பாகிஸ்தான் உண்மையெல்லாம் போச்சு வச்சுக்கோங்க. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் வர்த்தக உறவு மேம்படும். இப்போ நம்ம கிட்டேருந்து நிறைய வாங்குறது இல்லை, இம்போர்ட் பண்ணுறது இல்லை இந்தியா கிட்டேருந்து. ஏன்னா வெளிநாட்டில் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. மோடி கண் காமிச்சார்னா இந்தியாவிலேருந்து வர்த்தகம் பெருகும், நமக்கு அந்நிய முதலீடு அதிகமாக வரும், அந்நிய செலவணி அதிகமாக வரும், முதலீடு வரும்.
ஓகே.
அமெரிக்கன் கம்பெனி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு மோடி தயாராக இருக்கார். ஸோ ட்ரம்ப் வந்து நிறைய இப்போ குடியரசு கட்சி வந்து நீ என்ன வேணா போய் வியாபாரம் பண்ணிக்கோ, எனக்கு டாக்ஸ் மட்டும் கட்டினா போதும்னு.
ஓகே
ஜனநாயக கட்சி அப்படி இல்லை. ஏன் வெளில போறீங்க, ஏன் இந்தியாவுக்கு போறீங்க, ஏன் பாகிஸ்தான் போறீங்க, ஏன் மணிலா போறீங்க, போகக்கூடாது, இங்கேயே வியாபாரம் பண்ணுங்க. அந்த அந்த குறுகிய எண்ணத்தில் இருக்கிற கட்சி தான் ஜனநாயக கட்சி. ஸோ இந்தியாவுக்கு அமெரிக்கா கம்பெனி வரும், வியாபாரம் வரும், பல வகையில் இந்தியா பலனடையும்.
ஓகே சார், உங்கள் நண்பர்கள் பலரும் அமெரிக்காவில் இருக்கலாம். இந்தியர்களுடைய மனநிலை அங்கே என்னவா இருக்கு சார்? யாருக்கு ஓட்டு போட போறாங்க அங்கே உள்ள அமெரிக்க வாழ் இந்தியர்கள்?
அறுபது வயது மேலே இப்போ என்னோட சட்டகர் இருந்தார் துரைசாமின்னு, இறந்து போயிட்டார். அவரெல்லாம் ஜனநாயக கட்சி தான் ஓட்டு போடுவார். ஏன்னா அந்த அந்த இந்தியாவிலேருந்து போன அந்த அறுபது எழுபதுக்கு மேலே உள்ள இந்தியர்கள் அமெரிக்க குடியுரிமை பெற்றா கூட நம்ம ஜான் கெனடிப்பா, நமக்கு ஒபாமாப்பா. இப்போ இருக்க இளைஞர்களாம் I don't care, let vote for Republican. இருபத்தஞ்சி முப்பது அந்த மாதிரி குடி குடி குடியுரிமையான மருத்துவர்கள், பணக்காரர்கள், தொழிலதிபர்கள், இந்திய குடியுரிமை பெற்றவர்கள் முக்காவாசி பேர் ஜன குடியரசு கட்சி தான் ஓட்டு போடுறாங்க ட்ரம்ப்.
ட்ரம்ப்புக்கு தான் ஓட்டு போடுறாங்க.
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ for example Kamala Harris Indian Indian இந்தியன்னாங்க. அவங்க இந்தியா ஒன்றும் இந்தியன் கனெக்ஷனே இல்லைன்ட்டாங்க அந்த அம்மா. ஆனால் ரெண்டு இந்தியன் கவர்னராக இருந்தாங்க, நிக்கி ஹாலி, பாபி ஜிண்டல். இது வந்து இப்போ சாத்தியப்பட்டது.
ஒரு காலத்தில் திலீப் சிங் சவுந்துன்னு கெனடி பீரியட்ல ஒரே ஒரு காங்கிரஸ்மேன் செனட்டராக இருந்தார். ஹவுஸ் ஆஃப் ஹவுஸ் ஆஃப் ரெப்ரஸன்டேட்டிவ்ல Sardarji அவர், திலீப் சிங் சவுந்த் சீக்கியர்.
Representative.
அவர் தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் ஒரு நாற்பது வருடம் யாருமே இல்லை. உபேந்திர சிவுக்குலான்னு கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில் படித்த ஒரு ஒரு தெலுங்கு தமிழர், தமிழ் நல்லா பேசுவார், பூர்வீக தெலுங்கு. அவர் நியூ ஜெர்சியோட துணை ஸ்பீக்கராக வந்தார்.
Okay
அப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சது. அப்புறம் பாபி ஜிண்டல், நிக்கி ஹாலி, ராஜா கிருஷ்ணமூர்த்தி, நம்ம தமிழ்நாட்டுக்காரர் சேர்ந்தவர், சிகாகோலேருந்து ஹவுஸ் ஆஃப் ரெப்ரஸன்டேட்டிவ், அவரும் ஒபாமாவும் ரூம்மேட்டு.
okay
ஒபாமா சொன்னா கிரிஷ் ஜாயின் பாலிடிக்ஸ். அவர் சொன்னா, ஏ விடுங்க, நான் பாட்டுக்கு ஏதோ வக்கீல் தொழில் பண்ண, ரெண்டு பேரும் லாயர் படித்தாங்க.
okay okay
இல்லை இல்லை நீ வா வா நீ ஒபாமா இழுத்துட்டு வந்து இப்போ ஹவுஸ் ஆஃப் ரெப்ரஸன்டேட்டிவ் பண்ணுறார். பிரமிளா ஜெய்பால் தமிழர், அவரும் ஒரு ஹவுஸ் ஆஃப் ரெப்ரஸன்டேட்டிவ். அந்த மாதிரி இப்போ இருக்கிற வேன்ஸ் போட்டி போடுறார் நம்ம டொனால்ட் ட்ரம்ப்போட.
ம்
அவர் மனைவி Usha, Hindu, Indian origin. So எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அமெரிக்க அரசியலில் இந்தியர்கள் கை பலமாக ஓங்கி இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக இந்த அமெரிக்க தேர்தலை ஒட்டி அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் கை தான் ஓங்கி இருக்கு. ட்ரம்ப் ஜெயித்தால் இந்தியாவுக்கு பல வகையில் ரொம்ப அனுகூலமான பல விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. அமெரிக்க வாழ் இந்தியர்கள், அதாவது இந்திய வம்சாவளி வந்து ட்ரம்ப்புக்கு தான் ஓட்டு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு அங்கே உள்ள மனநிலையை ரொம்ப விரிவாக பேசுறீங்க சார். நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி சுவாமி சார்.
நன்றி.